Hello friends, welcome back Prabha Vlog. இன்னைக்கு வந்துட்டு எங்கள் சித்தப்பா வீடு தான். நானே, என் குட்டி பாஸ், என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் போயிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்டீல் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி இப்போ கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்து பின்னாடி தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்திபாலா வந்து எங்கள் குட்டி பாஸ் வந்து எங்கள் சித்திட்ட கொடுத்துட்டு அவங்க சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்க. நீங்கள் பாய் பார்த்தா வாழையில வந்து தண்டில் வந்து கொலை போட்டிருந்துச்சு. எங்கள் சித்தப்பா வந்து வீடியோ ஃபஸ்ட்டு அனுப்புனாங்க. அதில் வந்து அப்போ தான் தலை தள்ளி இருந்துச்சு. இப்போ நல்லா காயெல்லாம் காய்ச்சி செம்மையாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி பார்க்குறோம். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். அப்புறம் என்னென்ன செடிலாம் இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். மருதாணி செடி, அப்புறம் வந்து கச்சக்காய், பப்பாளி, நிறைய பூச்செடி, செம்பருத்தி பூச்செடி, அப்புறம் வந்துட்டு சங்கு பூ எல்லாமே இருந்துச்சு. இன்னொன்று வந்து இந்த ஆரஞ்சு கலரில் காம்பு இருக்கும் இல்லையா, அந்த பூலாம் மரம் இருந்துச்சு. அது வந்து நல்லா நிறைய உதிர்ந்துருமா டெய்லி. எங்கள் சித்தப்பா தான் வந்து கால் மிதி படாமல் பறக்கி சாமிக்கு வைப்பாங்களாம். அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு இன்னொரு செவ்வாழையோட வாழைப்பூ ஒன்று இருந்துச்சு. அதையும் நல்லா கட் பண்ணி வச்சிட்டோம் நான் எங்கள் சித்தப்பாவும். அதுக்கப்புறம் எங்கள் குட்டி பாஸ் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தார். மாமனோட குட்டி மாமாவோட ரெண்டு மாமாவோட விளாண்டுட்டு இருந்தார். அவனுக்காக நிறைய கேரு பொம்மைலாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க விளாட்றதுக்கு. ஸ்டெப்ஸில் வேற ஏறுறாரு. இப்போலாம் ஸ்டெப்ஸில் ஏற ஆரம்பிச்சிட்டாரு சத்திபாலா. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து மதியம் 1 மணி அப்போல வந்து லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி வந்து பிரியாணி பண்ணியிருந்தாங்க. பிரியாணி, 65, தயிர் வெங்காயம், ஒயிட் ரைஸு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. பிரியாணி நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இலை போட்டு வேறு விருந்து மாதிரி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் குட்டி பாஸுக்கு வந்து ரச சாதம் ஊட்டியாச்சு. சித்தப்பா பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து நானும் எங்கள் சித்தியும் சாப்பிட்டோம். சித்திக்கும் நான் எனக்கும் வந்து என் தம்பி வந்து பரிமாறினான். மனிஷா வந்து பரிமாறினான். ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியே காத்தோட்டமாக வெளில வந்து உட்கார்றதுக்கு நல்ல பிளேஸ். எங்கள் சித்தப்பா வீட்டில் நல்லா காத்தாடி போட்டு நல்லா ஜாலியாக வெளில இது பண்ணிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கிளம்பிட்டோம். கிரிக்கெட்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். விளாட்றதுக்கும் எங்களுக்கு நல்ல இடம். நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் வீடியோ வந்து சூப்பராக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.